வேற ஒரு உதாரணம் தேவையில்லை உங்களுக்கு. சைத்தான் என்ன எதனால கெட்டான்? அறிவால கெட்டான். அவனுக்கு ஈக்குவலா ஒரு அறிவால சொல்ல முடியும், அறிவாளிகள் சொல்ல முடியுமா? எவ்வளவு பெரிய நாலேஜ் அல்லாஹ்விடத்திலே பேசுறான், சரியா செய்யறான்னு சொன்ன உடனே அல்லாஹ் கேட்கிறான், மா மனாத்த அன் தஸ்ஜுத லிமா ஹலக்து பியதைய அஸ்தக்பர்த அம் குன்த மினல் ஆலீன். எப்ப என் கையால படைச்ச இந்த ஆதமுக்கு உன்னை சஜிதா செய்ய விடாம தடுத்து பெருமை அடிக்க வச்சது எது அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்போ சைத்தான் பதில் சொல்றான், ஹலக்தனி மின் நார் வ ஹலக்தஹு மின் தீன். என்னை நீ நெருப்பால் படைத்தாய், அவனை நீ மண்ணால் படைத்தாய். நெருப்பு எப்படி மண்ணுக்கு தலை வணங்கும், நெருப்பு எப்பொழுதுமே உயர்ந்து எரியும், நான் தலை வணங்க மாட்டேன். லாஜிக்கெல்லாம் கரெக்ட் தான், வாதம்லாம் சரிதான். ஆனா லூசு பையா யார்கிட்ட பேசுறோங்கிற யோசிச்சு பேசுனானா? அறிவா பேசுறோம்னு பேசினானே ஒழிய, ஆனா படைச்ச அல்லாட்டோ பேசுறோம்னு நினைச்சிருந்தா பேசிருப்பானா? கடைசியில் அந்த அறிவு அவனை ஒட்டுமொத்த உலகத்திற்கும் சாபத்திற்குரியவனாக அவனை மாற்றி போட்டு விட்டது. உலகத்திலே இது நடக்கும். இப்ப கூட சர்வ சாதாரணமா ஒரு பேசுவோம், கொஞ்சம் விவரமா இருந்தா தலக்கணமும் இருக்கத்தானே செய்யும் சொல்லுவோம். பேச்சு வழக்குல இருக்குதுல, விவரம் உள்ளவன் பூரா கொஞ்சம் தலக்கணம் உள்ளவனாவும் இருக்கிறான். ஆனா Islam த்தின் பார்வையில் விவரம் உள்ளவன் என்று சொன்னால் அவனுக்கு எடுத்துக்காட்டு அவனிடத்திலே தலைக்கணம் இருக்கக்கூடாது. அவன் தான் விவரம் உள்ளவன். அறிவு வர வர ஆணவம் வரக்கூடாது, அன்பு வரணும். பெருமை வர வர, புகழ் வர வர, பாராட்டு வர வர பெருமை வரக்கூடாது, பண்பு வரணும், பணிவு வரணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுபூர்வமாக சில நேரங்களில் புகழ் வரக்கூடிய தருணங்கள், அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அடியான், அடிமை, அவரிடத்துல வேலை செஞ்சவர் ஒரு யூத சிறுவன், சின்ன பையன். சின்ன வயசுலேயே அவன் வந்து மரண தருவாயில கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டு மரணத்தினுடைய பிடியில படுத்திருக்கிறான் வீட்டுல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பையனை பாக்குறதுக்காண்டி வீட்டுக்கு போறான். போனா ரொம்ப சக்கராத்துல ஹால், கடைசி நேரம், மேமூச்சு கீமூச்சு வாங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த பையனை பார்த்து சொல்றாங்க, எப்பா கலிமா சொல்லிரு, Islam த்தை ஏத்துக்க, அல்லாஹ் நம்பிரு. அந்த பையன் தலைமாட்டுல பையனோட தகப்பனார் உட்கார்ந்து இருக்காரு. அவர் இப்படி ஏறிட்டு பார்க்கலாம். அவரு சொல்றாரு, அவர் சொல்றது கேளுப்பா, சரியாத்தான் சொல்லுவாரு. உடனே அந்த பையன் Islam த்தை ஏற்றுக்கொள்கிறான். ஏற்றுக்கொண்ட சில நிமிடங்களிலேயே அவனுடைய உயிர் பிரிந்து மரணமடைந்து விடுகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை விட்டு வெளியில வர்றாங்க.
நாம இருந்தா இந்த நேரத்தில் என்ன சொல்லுவோம்? ஒருத்தருக்கு போய் Islam த்தை சொல்றோம்னு வச்சுக்குவோம். அந்த ஆள் Islam த்தை ஏத்துக்கிறார். வெளியில வரும்போது போட்டோம்ல பாயிண்ட, நான் சொல்லி ஒருத்தன் Islam த்துக்கு வராம இருப்பானா? லாஜிக்க தூக்கி போட்ட வாயடைச்சு போயிட்டு அவங்கள பாக்குற வழி இல்ல, ஏத்துத்தான ஆகணும். நம்முடைய வாயப்படித்தான் சொல்லும். நம்மிடம் இருக்கிற அந்த குறைந்த அறிவால் அப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லிவிடுவோம். பாயிண்ட தூக்கி போட்டோம்ல நெச்சு நெச்சுன்னு திணறிட்ட ஆளு விளவெடுத்து போயிட்டான். அது நம்ம சகோதரர்களுக்கு நிறையவே இருக்குது.
இஸ்லாமிய அழைப்பு பணிக்கு அள்ளித்தாருங்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு Thowheed ஜமாத்தின் எண்ணற்ற பணிகளில் முக்கியமான ஒரு பணி Islam த்தின் உண்மையான வடிவத்தை முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு எடுத்துச் சொல்லி Islam த்தையும் முஸ்லிம்களையும் பற்றிய தவறான எண்ணங்களை களைவதாகும். இதற்காகவே Islam ஓர் இனிய மார்க்கம் என்ற நிகழ்ச்சி தமிழகம் முழுவதும் பல்வேறு ஊர்களில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிகழ்ச்சியின் மூலம் முஸ்லிம் அல்லாத ஏராளமானோர் Islam த்தின் அபிமானிகளாக மாறியுள்ளனர். Islam த்தை பற்றி அறிய விரும்பும் நூற்றுக்கணக்கான முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு திருக்குரான் தமிழாக்கம், இஸ்லாமிய நூல்கள், சீடிக்கள் போன்றவை இலவசமாக வழங்கப்படுகிறது. இதன் மூலமும் ஏராளமானோர் Islam த்தை அறிந்து வருகின்றனர். Islam த்தை தங்களின் வாழ்க்கை நெறியாக உளப்பூர்வமாக ஏற்க விரும்பும் சகோதர சகோதரிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் இந்த ஜமாத் செய்து வருகிறது. ஆண்களுக்கென இரண்டு பயிற்சி மையங்கள், பெண்களுக்கென ஒரு பயிற்சி மையம், மேலும் அபிடவிட், கத்னா செய்வித்தல் என அனைத்தும் இலவசமாக அளிக்கப்படுகிறது. மார்க்கத்தை எடுத்துச் சொல்வது முதல் அதை ஏற்றுக்கொண்டவர்கள் மீது அக்கறை செலுத்துவது வரை அனைத்து அம்சங்களிலும் தமிழ்நாடு Thowheed ஜமாத் தனி கவனம் செலுத்தி வருகிறது. மறுமையில் இறைவனிடம் மகத்தான கூலியை பெற்றுத் தரும் இந்த தூய பணிக்கு உங்கள் உதவிகளை அனுப்பித்தாருங்கள். உங்கள் ஜக்காத் தொகையையும் இந்த நற்பணிக்கு தாராளமாக வழங்கலாம். ஜக்காத் தொகையை அனுப்புவோர், நன்கொடைகள் அனுப்ப விரும்புவோர் தமிழ்நாடு Thowheed ஜமாத் என்ற பெயரில் இந்தியன் வங்கி மண்ணடி கிளை கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு டிராப்டாகவோ காசோலையாகவோ அனுப்பலாம். மணி ஆர்டர் மூலமும் அனுப்பலாம். நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு Thowheed ஜமாத், இலக்கம் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. தொலைபேசி two five two one five double two six.
பல்வேறு விவாத களங்களை கண்டவர்கள் நாம். இஸ்லாமிய சமுதாயத்திலேயே வேற எந்த அமைப்புகளும் கண்டிராத அளவிற்கு அதிகமான எதிர்கொள்கையுடையவர்களோடு விவாதம் செய்த ஒரே அமைப்பு இந்த ஜமாத்து. விவாதத்தினுடைய முடிவில் பெரும்பாலும் அல்லாஹ் சத்தியத்திற்கு வெற்றியை கொடுத்திருக்கிறார். நாம் என்ன செய்யறோம்? விவாதம் முடிஞ்ச பிறகு போட்டு தாக்கிட்டார்ல தலைவர், என்னமா பாயிண்ட், சட்டமன்றத்துக்கு போயிட்ட ஓட்டம், பின்னங்கால் பிடரியில் பட ஓட்டம் எடுத்தார் எதிராளி. சர்வ சாதாரண எழுத்தும் சரி பேச்சும் சரி. இந்த வார்த்தைகளை சொல்லாதவங்க எத்தனை பேர் இருப்பாங்கன்னு சல்லடை போட்டு தேடணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு விவாதத்தினுடைய முடிவுல ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு முக்கிலையும் போய் நின்னுக்கிட்டு அடிச்சாச்சு, ஜெயிச்சாச்சு, தூள் கிளப்பியாச்சு, அட்டகாசம் பண்ணியாச்சு.
சர்வ சாதாரண ஒரு அறிவு. ஏன் இந்த வார்த்தை வருது? அறிவுல ஜெயிச்சா வரும். இந்த பெருமை இருக்குதா, மற்ற எல்லாத்தையும் விட அறிவுல வருது. அது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவால் ஜெயித்து வெளியே வருகிறார்கள், தம்முடைய பேச்சால் ஜெயித்து வருகிறார்கள், வாத திறமையால் ஜெயித்து வருகிறார்கள். தான் சொன்ன கொள்கை ஒருவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையிலே வெளியே வருகிறார்கள். வருகிற பொழுது அவர்களுடைய நாவிலிருந்து வருகிற வார்த்தைகள் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு மினன் நார், நரக நெருப்பிலிருந்து அந்த சிறுவனை பாதுகாத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நான் பாதுகாக்கல, நான் அவனுக்கு Islam த்தை பயம் வைக்கல, ஹிதாயத்து கொடுத்தவன் அல்லாஹ், நேர்வழி கொடுத்தவன் அல்லாஹ். நான் சொல்லக்கூடியவன் தான், உன் உள்ளத்தை திருப்பக்கூடியவன் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நாம சொல்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட வார்த்தைகளை பார்க்க முடிகிறதா? அதையெல்லாம் விட பிரம் பிரம்மாண்டமாக சொல்ல வேண்டும் என்றால் உலக வரலாற்றிலே மிகப்பெரிய பேர் அரசராக வலம் வந்த அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவை வெற்றி கொள்கிறார்கள். எப்படிப்பட்ட மக்கா? அவர்கள் வாழ்ந்த பூமி, அவர்களை ஊரை விட்டு விரட்டி அடித்த பூமி, அவர்களுடைய தோழர்கள் பல பேரை கொலை செய்த பூமி, அவர்களிடம் Islam த்தை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி ஊரை விட்டு விலக்கி வைத்து கடும் துன்பங்களை ஏற்படுத்திய பூமி. அப்படிப்பட்ட கொடியவர்கள் வாழக்கூடிய ஒரு நாடு அண்ணல் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு வெற்றி கொள்ளப்படுகிறது. வெற்றி வீரராக மக்காவிற்குள்ளே நுழைகிறார்கள். உள்ள போகும்போது உலகத்தில் இப்படி எத்தனையோ நாடு ஜெயிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாட்டை இன்னொரு நாடு ஜெயிக்கும். ஜெயிச்சு முடிச்சு அந்த நாட்டுக்குள்ள போனா அந்த நாட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் சூறையாடுவார்கள், பெண்களை எல்லாம் கற்பழிப்பார்கள், குழந்தைகளை கொண்டு குவிப்பார்கள், அந்நாட்டு மன்னர்களை கழுவிலேற்று கொலை செய்வார்கள். இப்படி எத்தனையோ விதமான அட்டகாசங்களை நிறைவேற்றுவார்கள். மரங்களை பயிர் பச்சைகளை எல்லாம் அழித்து நாசமாக்குவார்கள். ஜெயிச்சவன் ஆட்டம் போடுவான். இதுதான் உலகம் இதுவரைக்கும் கண்டிருக்குது. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஜெயிச்சு உள்ள போறாங்க. எப்படிப்பட்ட நாட்டுல? நட்பு நாடு இல்லை, எதிரி நாடு. எதிரி நாட்டை ஜெயிச்சு உள்ள போறாங்க. போகும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களை நிறுத்தி வைத்து சொல்கிறார்கள், உள்ளுக்குள்ள போய் எப்படி நடந்துக்கணும், என்ன செய்யணும், உரை நிகழ்த்துறாங்க. அதுல சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா வ ஸதக வஅதா வ நஸர அப்தா வ அஸ்ஸ ஜுந்தா வ ஹஸமல் அஹ்ஸாப வஹ்தா.
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா, வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. வ சதக வஅதா, அவன் தனது வாக்குறுதியை உண்மைப்படுத்தினான். அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்தான். என்ன வாக்குறுதி? லராத்து கைலாம் ஆத், நபியை இந்த பூமியில உம்மை நாம் திரும்ப கொண்டு வந்து சேர்ப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருக்கும்போது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு துரத்தப்படுகிற நேரத்திலே உள்ளத்திலே வேதனையோடு வெளியேறுகிறார்கள். அப்ப அல்லாஹ் வசனம் இறக்கி வைக்கிறான், கவலைப்படாத, ஒரு நாள் இந்த பூமிக்கு நீ திரும்ப வருவ. கத்தபல்லாஹு லஅக்லிபன்ன அன வ ருசுலி, நானும் என் தோழரும் ஜெயிப்பேன் என்று அல்லாஹ் விதித்து விட்டான். அல்லாஹ் ஏற்கனவே தீர்மானிச்சுட்டான். அதை சொல்றாங்க ரசூலுல்லாஹ், வ சதக வஅதா, அவன் கொடுத்த வாக்குறுதியை அவன் உண்மைப்படுத்தி இருக்கிறான். வ நஸர அப்தா, அவனது அடிமையாகி எனக்கு அவன்